ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் ஆறுநூறு கோடி பட்ஜெட்டில் எடுத்த கல்கி படத்தோட அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாகா அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோன் என பலர் நடிப்பில் கல்கி உருவாகியிருக்கிறது. சமீபத்தில் இதன் ட்ரெய்லர் வெளிவந்து எதிர்பார்ப்பை அதிகரித்தது. அதைத் தொடர்ந்து தற்போது மும்பையில் ப்ரீ ரிலீஸ் நிகழ்வு ஜோராக நடந்து வருகிறது. இதில் ஒட்டுமொத்த பிரபலங்களும் கலந்து கொண்டு படத்தை ப்ரமோஷன் செய்து வருகின்றனர். அதன்படி இனி படம் மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நொடிகள் நீளம் கொண்டதாக இருக்கிறது. அதில் முதல் பாகம் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் இருபத்தி நாலு நொடிகள் மற்றும் இரண்டாம் பாகம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் முப்பத்தி இரண்டு நொடிகள் ஓடக்கூடியதாக உள்ளது. பொதுவாக இதுபோல் அதிக நீளம் கொண்ட படங்கள் பெரிய அளவில் வரவேற்பு பெற்றதில்லை. அரிதிலும் அரிதாக தான் சில படங்கள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதிக நீள படத்தின் சுவாரஸ்யத்தை குறைத்து விடுகிறது. இதற்கு உதாரணமாக எத்தனையோ படங்களை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கல்கி படத்தின் நீளம் அதிகமாக இருப்பது சிறு நெருடலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இதன் பட்ஜெட் மட்டுமே ஆறுநூறு கோடி ஆகும். தற்போது படத்தின் ப்ரீ பிரசன்ஸ் வியாபாரமே முன்னூற்றி ஐம்பது கோடியாக இருக்கிறது. அது மட்டுமின்றி வெளிநாடுகளில் இந்த படம் பிரம்மாண்டமாக வெளியாகிறது. அந்த வகையில் அமெரிக்காவில் ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்திற்கும் மேல் இப்படத்தின் டிக்கெட்டுகள் விற்பனையாகியுள்ளது. அதுபோல் படத்தின் முதல் நாள் வசூலே இதுவரை இல்லாத அளவுக்கு இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அப்படி மட்டும் இருந்தால் கல்கி உலக அளவில் சாதனை பெற்ற படமாக இருக்கும். ஆனாலும் படத்தின் நீளம் கல்கி தலை தப்புமா என்று கேள்வியை எழுப்பியுள்ளது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.